அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் சனிக்கிழமை. இந்த நன்னாளை பொறுத்த வரைக்கும் ஜோதிடத்துல ரொம்ப முக்கியமான நாள், ரொம்ப முக்கியமான பெயர்ச்சி. அதுவும் சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு உகந்த நாளா. இந்த நாள்ல அமாவாசையும் இருக்கு, அதே மாதிரி இந்த நாள்லயே சனி பகவானுடைய பெயர்ச்சியும் இருக்கிறதுங்கிறது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். சோ மிகப்பெரிய ஒரு அரிய நிகழ்வுனே சொல்லலாம். ஏன்னா பல வருஷம் கழிச்சு நடக்குது இல்லையா? இந்த நிகழ்வின் காரணமா திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது. சோ இந்த தொடக்கத்தில இருந்து அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அஷ்டம சனியா தான் உட்கார்ந்துட்டு வேலை பார்க்க போறார். சோ இந்த நாள் முதல் நீங்க எந்தெந்த விஷயங்களை மாத்திக்கணும், எந்தெந்த விஷயங்களை தொடர்ந்து செய்யணும், அதை எப்படி செய்யணும், சனீஸ்வர பகவானுடைய தாக்கத்துல இருந்து நீங்க உங்களை எப்படி பாதுகாத்துக்கணும், இப்படி எல்லா விஷயத்தையும் தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த நாள்ல கட்டாயம் சிம்ம ராசிகள் கருப்பு நிறத்தை பயன்படுத்தவே கூடாது. அது ட்ரெஸ்ஸா இருக்கட்டும், எந்த ஒரு அசரிஸா இருக்கட்டும், மேக்சிமம் கருப்பு நிறத்தை தவிர்த்துடுங்க. அதே மாதிரி இன்னைக்கு நம்முடைய சிம்ம ராசிக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எங்கும் கவனம், எதிலும் கவனம், ரொம்ப பொறுமையா இருக்கணும். யார்ட்டையும் வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. யாராவது நம்ம கிட்ட வம்பு பண்ணா கூட, ஏன் ஒரடி அடிச்சா கூட கம்முன்னு வாங்கிட்டு அமைதியா இருந்துக்கோங்க, பாத்துக்கலாம். பொறுமை அப்படிங்கிறது எல்லாரும் சொல்லுவாங்க இல்லையா, உலகத்தோட பெருசுன்னு. நான் உங்களுக்கு சொல்லித்தரது ஒன்னே ஒண்ணுதான், எருமையோட பெருசுன்னு வச்சுக்கோங்க. புரியுதுங்களா? ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல சற்றுன்னு கோபம் வரும், ஏதாவது ஒரு கைகலப்பு வரது கூட வாய்ப்பு இருக்கு. சோ அமைதி காக்கணும். குறிப்பா சிம்ம ராசி பெண்களுக்கு பெரிய ரிக்வஸ்ட், வீட்டுல என்ன நடந்தாலும் சரி அமைதியா இருங்க. முடிஞ்ச அளவுக்கு மௌன விரதம் இருந்தாலும் சிறப்பான விஷயம்தான். அதே மாதிரி வீட்டுல கிச்சன்ல ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. மேலும் இந்த நாள் நீங்க எப்படி தொடங்கணும்னா, சிம்ம ராசி இருந்தா ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி சொல்லக்கூடிய விஷயம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நாள்ல அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சு வீட்டுல உள்ள தெய்வங்களுக்கு எல்லாமே பூஜைகளை முடிச்சுட்டு சரிங்களா, கட்டாயம் குலதெய்வ வழிபாடு செய்யணும், உங்க இஷ்ட தெய்வத்துடைய வழிபாடு செய்யணும். அந்த இரண்டு தெய்வத்துடைய நாமத்தையும் நீங்க வந்துட்டு உங்களால எத்தனை முறை ஒற்றை படையில சொல்ல முடியுமோ அத்தனை முறை உச்சரிக்கணும்.
முடிஞ்சா ஒரு பேப்பர் பேனா எடுத்துட்டு உட்காந்து எழுதினாலும் சிறப்பான விஷயம்தான். ஓகேங்களா? இது தாண்டி சனீஸ்வர பகவானையும் நீங்க வழிபாடு செய்யணும். அப்படி நீங்க எப்படி திரும்ப வழிபாடு வைக்கணும்? சங்கடங்களை தீர்ப்பாய் சனீஸ்வர பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாதா. மா இதெல்லாம் எனக்கு சொல்ல வராதுமா, வேற ஏதாவது சொல்லு. ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றி. முடிஞ்சு. அவருடைய நாமத்தை சொன்னாலே போதும், அவருக்கு வேற எந்த மந்திரமும் நீங்க வந்து உச்சரிக்கணுன்ற அவசியமே வேண்டாம். மனசார அவர்கிட்ட வேண்டுங்க. இன்னொரு விஷயம், சனீஸ்வர பகவானோட பெயர்ச்சி கண்டு நீங்க நடுங்கணும், அஷ்டம சனி ஸ்டார்ட் ஆகுது, பயமே வேணாம். பல பதிவுகள் நான் சொல்லியிருக்கேன். சனீஸ்வர பகவான் அப்படின்னாக்க நீங்க செய்யக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் பலன் தரக்கூடியவர். உங்களுடைய கர்மா என்ன எழுதினா சரி, தப்பாவே எழுதிருக்கட்டுங்க, சரிங்களா? ஒரு விஷயத்த மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. நம்ம தலையில என்ன இருக்கோ தெரியல கடவுளே, ஆனா நம்ம நேர்மையா நடந்துக்கணும், யாரையும் நம்ம ஏமாத்தக்கூடாது, உண்மைக்கு புறம்பா எந்த வேலையும் நம்ம பார்க்க கூடாதுன்னு இருந்துட்டீங்கன்னாவே உங்க தலைவிதி என்னவாக இருந்தாலும் சரிங்க, சனீஸ்வர பகவான் அதுல இருந்து வெளிவருவதற்கான வழியை காட்டுவார். அதாவது இவர் நினைச்சா கொடுக்க முடியும், இவர் நினைச்சா கெடுக்க முடியும். இதுதான் நாங்க ஜோதிடத்தை சொல்றது என்னன்னா, சனி கொடுக்க யார் தடுப்பார், சனி கெடுக்க யார் கொடுப்பார். புரியுதுங்களா? நவ கிரகங்கள்லயே சனீஸ்வர பகவானுக்கு மட்டும்தான் ஈஸ்வரன் பட்டம் இருக்கு. புரியுதுங்களா? சோ ஆக்கவும் தெரியும், அழிக்கவும் தெரியும். சோ உஷாரா இருக்கணும். எல்லாம் சரிம்மா, அது கொஞ்சம் தெளிவா சொல்ல முடியுமா? என் நேரத்துக்கு இவர் வந்து பயிற்சி ஆகுறாரு, எந்த ராசில இருந்து எந்த ராசிக்கு பயிற்சி ஆகுறாரு, இதனால எங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்க போகுது, நாங்க எப்படி உஷாரா இருக்கணும்னு கொஞ்சம் சொன்னீங்கன்னாக்க உபயோகமா இருக்கும்னு யோசிக்கிறீங்களா? சொல்லிட்டா போச்சு. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் நாளைய தினம், அதாவது மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்ப ராசியில இருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இது உங்களுக்கு அஷ்டம சனியை கொண்டு வருது. உங்களுடைய அதிபதி சூரியன், இவர் பயிற்சியாகக்கூடியவர் சனீஸ்வர பகவான். ஆல்ரெடி சூரியனுக்கும் சனி பகவானுக்கும் பகை உறவு தான். இதனால உங்க வாழ்க்கையில பல்வேறு மாற்றங்கள் ஏற்படும் தான். ஆனா அதை நல்ல வகையில மாற்றத்துக்கான வழியை நான் சொல்றேன், பயம் வேணாம். ஏன்னா நம்ம தப்பு செஞ்சா மட்டும்தான் நான் பயப்படணும்னு முன்னாடியே சொல்லிட்டேன். நீங்க தப்பு செய்யறதுக்கு எப்பவுமே பயப்படக்கூடியவங்க. சோ நீங்க சனீஸ்வர பகவானை பார்த்து பயம் வேண்டாம். இப்ப உங்களுக்கான தீர்வு மற்றும் பரிகாரங்க. காரைக்கால் திருநள்ளாறு தர்பானீஸ்வரர் கோயிலில் வீற்றக்கூடிய சனி பகவானை வழிபாடு செய்யறது நல்லது. அதே மாதிரி தினமுமே இருபத்தி ஓரு முறை சனி பகவானுடைய காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபாடு செய்யலாம். அது முடியாதுன்னு சொல்றவங்க ஓம் சனீஸ்வர பகவானே போற்றி போற்றின்னு இவருடைய நாமத்தையவே மந்திரமா இருபத்தி ஒரு முறை நீங்க சொல்லி முடிக்கலாம். அதே மாதிரி அடிக்கடி அருகில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போயிட்டு எள் தானம் கொடுங்க.
அதே மாதிரி தொடர்ந்து குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் கெட்டியா பிடிச்சுக்கோங்க. அடிக்கடி அவங்களையும் வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் என்னன்னாக்க, அதிகமா தான தர்மம் பண்ணுங்க. ஏழை எளியவங்களுக்கு உணவு கொடுக்கறது, உடை கொடுக்கறது, இந்த மாதிரி உங்களால முடிஞ்ச அளவுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க. அதே மாதிரி கெட்ட எண்ணங்களுக்கு இடம் கொடுக்காதீங்க. நேர்மறையா சிந்திங்க, அதற்கான முயற்சியில ஈடுபடுங்க. மனசை வந்து எப்பவுமே அமைதியா வச்சுக்கோங்க. யோகா பண்றது, தியானம் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல மனசை ஈடுபடுத்திக்கோங்க. சுத்தமா கோபதாபங்களை விட்டுடணும். எந்த ஒரு முடிவுமே அவசரப்பட்டு எடுக்கக்கூடாது. யாரையும் நம்ப கூடாது. மத்தவங்களை நம்பி ஏமாறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கும். அதே மாதிரி சட்டப்பூர்வமான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருக்கணும். கோர்ட்டு கேஸ் வழக்குல விஷயத்தெல்லாம் சிக்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் வச்சுக்கணும். சின்னதா ஒரு பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரிஞ்சுன்னா உடனடியா வந்து டாக்டர்கிட்ட போயிட்டு அதுக்கு வந்து சிகிச்சை எடுத்துக்கணும். அதிகமா வந்துட்டு பாசிட்டிவா திங்க் பண்ண நினைச்சுக்கோங்க. ஒரு மாதிரி நெகட்டிவா தோணுது அப்படின்னாக்கா அதுல இருந்து வெளிவரதுக்கான யோசனைக்குள்ள போயிடுங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் சிம்மராசிக்கு உங்க வாழ்க்கையில சில மாற்றங்களையும் செஞ்சுதான் ஆகணும். பொறுமையா இருக்கணும், நேர்மறையா சிந்திக்கணும். இதை ரெண்டையும் மட்டும் ஃபாலோ பண்ணிட்ட போதும், இந்த காலகட்டத்தை நீங்க வெற்றிகரமா கடந்து வந்துடலாம். அவ்வளவுதான், சிம்பிளான விஷயம் தாங்க. திரும்பவும் சொல்றேங்க, பொறுமையா இருக்கணும், பாசிட்டிவா திங்க் பண்ணி செயல்பட்டா போதும். இதுல எங்கெங்க உங்களை வந்துட்டு சனீஸ்வர பகவான் புடிச்சு அப்படியே உழுக்க போறாரு, ஒண்ணும் பண்ண மாட்டார். பயமே வேணாம். பயம்தான் நமக்கு முதல் எதிரி. சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பயத்தையும் விட்டுடணும், கோவத்தையும் விட்டுடணும். இந்த ரெண்டை மட்டும் என்னைக்குமே அடுத்த ரெண்டரை வருஷத்துக்கு கனவுல கூட நினைச்சு பாத்துறாதீங்க, ரொம்ப நல்லா இருப்பீங்க. நீங்க சனீஸ்வர பகவான் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கான வழிமுறையை நான் சொல்லியாச்சு. இப்போ இந்த நாளிற்கான பலன்களை பார்க்கலாமா? சிம்ம ராசி இந்த நாளை பொறுத்த வரைக்கும் மனசுல தைரியம், உற்சாகம் பெருக்கெடுக்கும். துணிச்சலா செயல்படுவீங்க. புதிய முயற்சிகளை இன்னைக்கு வந்து தவிர்க்கணும். அதே மாதிரி தெய்வீக பணிகள்ல ஈடுபடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுது. வாழ்க்கை துணையால குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சி உண்டாகும். சிலருக்கு தாய்மாமன் வழியில செலவுகள் உண்டாகுங்க. சிலருக்கு வெளியூர்ல இருந்து நீ எதிர்பார்த்த சுப செய்திகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும், அதாவது உத்தியோக பணிகள் இருக்குங்க, ஆண்களும் சரி பெண்களும் சரி, வெளியூர் பயணம் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி வியாபாரத்தை பொறுத்தவரைக்கும் சொந்தமா தொழில் செய்யக்கூடியவங்க உங்க வியாபாரம் வந்து விறுவிறுன்னு நடக்கும். அதே மாதிரி லாபம் அப்படிங்கிறதும் அதிகரிக்கும். ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, இன்னைக்கு சந்திராஷ்டமா இருக்கிறதுனால அன்றாட வேலைகளை மட்டும் திட்டமிட்டு செஞ்சீங்கன்னாவே நல்லது மட்டுமே நடக்கும். புதுசா ஏதாவது தெரியாத விஷயத்த நான் செய்யறேன், புரியுதுங்களா? இல்ல அன்றாட வேலையிலேயே வந்து ஏதாவது மாற்றத்தை பண்ற அப்படின்னா அது உங்களுக்கு பாதிப்பை தருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி உங்க வேலை ஏதாவது நீங்க செய்யறீங்க அப்படின்னாக்கா அது தடைப்படுது, அதாவது ஏதாவது இடையூறு வருது அப்படின்னாக்கா அந்த வேலையை வந்துட்டு வீம்பா செய்யாதீங்க, அப்படியே விட்டுடுங்க, பாத்துக்கலாம்.
அதனால தேவையில்லாத பிரச்சனைகள் தான் நீங்க சந்திப்பீங்க. ஸோ என்ன பண்ணணும், விட்டுடணும். வெளியூர் பயணங்கள் போகணும் அப்படின்னாக்கா அது ஒத்தி போடுறது ரொம்ப நல்லது. இல்ல நான் போய் தான் ஆகணும் அப்படின்னாக்கா கொஞ்சம் உஷாரா போயிட்டு வாங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்தை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி ஏதாவது வந்துட்டு பழுது இருக்கா, எல்லாமே கரெக்டா இருக்கா, காத்து இருக்கா, பெட்ரோல் இருக்கா, எல்லாமே வந்துட்டு கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டு வண்டி வாகனத்தை பயன்படுத்துங்க. அதே மாதிரி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கோபம் காட்டாதீங்க. நகைச்சுவையா பேசுறோம் அப்படின்னு சொல்லியும் பகையை வளர்த்துக்காதீங்க. ஒருத்தர் நம்ம கிண்டல் பண்ணி பேசிடுவோம். ஆனா நீங்க கிண்டல் பண்றது அப்படின்னு பார்த்தாக்கா சாதாரணமா தான் பண்ணிருப்பீங்க. நீ எப்படி என்ன அப்படி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயோ இருக்கிற மாரியத்தை என் மேல வந்து ஏறத்தான்ற கணக்கா பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி அரசாங்க வேலைகள்ல தாமதத்தை அடைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. சோ எந்த விஷயத்தையும் வந்து ரொம்ப வந்து இழுத்து பிடிச்சி செய்யாதீங்க. நடந்தா பாருங்க, நடக்கலையா விட்டுருங்க, நாளைக்கு பாத்துக்கலாம். அதே மாதிரி கடினமான காரியங்கள் வந்துட்டு எளிதா செஞ்சு முடிச்சுப்பீங்க. திரும்ப சொல்றதா, இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள் தான். ஆனா உங்களுக்கு ஒரு மாதிரி இது நடக்கும் மாதிரி தோணலையே அப்படின்னு தோணுச்சுனாவே அது வந்து விட்டுடணும். அதே மாதிரி மனைவி வழியில நல்ல செய்தி உண்டு. பிள்ளைகள் வந்து உங்களுடைய அறிவுரையை ஏத்து நடந்துப்பாங்க. வேற்று மதத்தை சேர்ந்தவங்க கூட இன்னைக்கு உதவி செய்வாங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் வேலையாட்கள் உங்களை வந்து மதிப்பாங்க. உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் பெரிய பொறுப்புகள் இன்னைக்கு தேடி வரும். சொல்லப்போனா திறமைகள் கூட வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி உத்தியோக பணிகள் இருக்கிறவங்களுக்கு, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, வேலை சுமை அப்படின்றது கொஞ்சம் அதிகமாவே இருக்கும் இன்னைக்கு. அதுல வேலையை வந்துட்டு சொன்ன நேரத்துல முடிக்க முடியாம கூட கொஞ்சம் கஷ்டப்படுவீங்க. நட்பு வட்டாரம் விரிவடையும். ஆஹ் கணவன் கிட்ட வந்து கொஞ்சம் வளைந்து கொடுத்து போவது நல்லதுங்க. உடல்நலம் ஓரளவுக்கு பரவாயில்லதான். அடுத்ததா இன்னைக்கு தேவையற்ற கொஞ்சம் அலைச்சல் காரணமா அசதி, செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உடல் நலன்ல கொஞ்சம் கவனம் தேவைதான். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும். மேலும் இன்னைக்கு பேசுறப்போ பேச்சுல வந்து பொறுமை இருக்கணும். யாரையுமே எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. வீண் வாக்குவாதம் பண்ணக்கூடாது. பேச்சுக்கள்லயும் சரி செயல்பாடுகளும் சரி ரொம்ப நிதானத்தை கடைபிடிக்கணும். குறிப்பா உங்க சிந்தனை போக்குல மதியத்துக்கு மேல மனக்குழப்பம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ தேவையில்லாத சிந்தனைக்கு இடம் கொடுக்காதீங்க. அதே மாதிரி பூர்வீக சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள் வந்துட்டு கொஞ்சம் அதிகமா ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதனால சொத்து சம்பந்தமா எந்த ஒரு செயல்பாடுமே இன்னைக்கு தொடங்க வேணாம், அப்படி நிறுத்தி வைங்க. அதே மாதிரி தொலைதூர பயணம் போகணும் அப்படின்னா யோசிச்சு போறது வர்றது நல்லது. இல்ல முடிஞ்ச அளவுக்கு தவிர்க்கிறது சிறப்பான விஷயம்தான். அதே மாதிரி அலுவலகத்தை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் மேம்படும். சிந்தனை போக்குல குழப்பம் உண்டாகும். அதே மாதிரி ஏதாவது செய்யணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் பதட்டம் வரும். அதை வந்து பதட்டம் இல்லாம செயல்படுத்த பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கனிவு வேணும். வாடிக்கையாளர்களே உங்களை கோவப்படுத்துற மாதிரி பேசுறாங்க அப்படின்னாலையும் சரிங்க, பொறுமையை கடைபிடிங்க. இதோட இல்லாம இன்னைக்கு உங்களை பத்தி நிறைய பேர் வந்துட்டு பல விதமா பேசுவாங்க. விமர்சன பேச்சுக்கள் தோன்றி மறையும். அதுக்கு வந்து பெருசா நீங்க வந்து கன்சிடர் பண்ணிக்காதீங்க, காது கொடுத்து கேட்க வேண்டாம். அதே மாதிரி மறதியால சில பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே பொறுமையா நீங்க வந்துட்டு ஹேண்டில் பண்ணணும். குறிப்பா பண விஷயத்துல குறைவு இருக்காது. ஆனா அதே சமயத்துல செலவுகள் நிறைந்த நாளாதான் இந்த நாள் இருக்க போகுது.
அடுத்த குடும்பத்தை நிர்வாகம் செய்யக்கூடிய பெண்மணிகளுக்கு ரொம்ப உஷாரா இருக்கணும். குடும்ப பொறுப்புகள் வந்து இன்னைக்கு உங்களை வந்து ஒரு மாதிரி கோவப்படுத்தும், கஷ்டப்படுத்தும், அழுக வைக்கும். ஸோ என்ன பண்ணணும்னாக்கா நாள் முழுக்க ஆன்மீகத்துல மனசை வந்து அதிகமா ஈடுபடுத்திக்கணும். பிடிச்ச கோயிலுக்கு, குலதெய்வ கோயிலுக்கோ போயிட்டு வர்றதுக்கான வாய்ப்பு இருந்தா போயிட்டு வாங்க. இல்லம்மா எதுவுமே முடியாது அப்படின்னாக்கா அருகில் இருக்கிற ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. மனசை வந்துட்டு கடவுள்கிட்ட ஒப்படைச்சிருங்க. இது சொந்தமா தொழில் செய்றீங்க அப்படின்னாக்கா தொழில்ல கொஞ்சம் வந்து இன்னைக்கு மந்தத்தன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா கொஞ்சம் இழுத்து பிடிச்சிட்டீங்க, சமாளிக்க ட்ரை பண்ணாவே போதுங்க. கொஞ்சம் அப்படி விட முடியாது அப்படின்ற மாதிரி உங்க தொழிலை கெட்டியா பிடிச்சிக்கிட்டீங்கன்னா ஒரு பாதிப்பும் இன்னைக்கு உங்களுக்கு இருக்காது. அதே மாதிரி வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு பணியிட சூழல் சிறப்பா தான் இருக்கும். ஆனா கூட வேலை பார்க்கறவங்க கிட்டயும் சரி, மேல் அதிகாரிங்கிட்டையும் சரி உஷாரா இருக்கணும். பேச்சுக்களை நிதானம் இருக்கணும். யார்ட்டையுமே வந்து நீங்க என்ன பண்ண போறேன் ஏது பண்ண போறேங்கிறதெல்லாம் நீங்க வந்து பேசிட்டே இருக்கக்கூடாது. அவங்க என்ன சொல்றாங்களோ அதுக்கு வந்து அமைதியா உங்க வேலை உண்டு நீங்க ஒண்ணுன்னு இருந்துட்டீங்க அப்படின்னா இந்த நாள் ஒரு குறையும் இருக்காது. இது விவசாய பணிகளை பொறுத்த வரைக்கும் விளைச்சல்ல உஷாரா இருங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு விவசாய பணிகள்ல எதையும் மாற்றத்தை கொண்டு வராதீங்க. இதுவே அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கவனமா இருக்கணுங்க. ஏன்னா வாய் வார்த்தை தான் உங்களுடைய வாழ்க்கையே. மேலிடத்துலயும் சரி, தொண்டர்கள் மத்தியிலையும் சரி, பழக்க வழக்கங்களையும் சரி, யார்ட்டையுமே வந்துட்டு வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க. அமைதி கடைபிடிங்க. யாரு என்ன மாதிரி வம்பு இழுத்தாலும் சரி ரொம்ப பொறுமையா இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க கூடாது. நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு. இந்த நாள் சிறப்பான நாளாக அமையும். ஆக மொத்தத்துல இந்த நாள் நம்முடைய சிம்ம ராசிக்காரர்களுக்கு விழிப்புணர்வு தேவைப்படக்கூடிய நாள், பொறுமை தேவைப்படக்கூடிய நாள், திட்டமிட்டு செயல்படக்கூடிய நாள். எல்லாத்துக்கும் மேல இந்த நாள் முழுக்க உங்களுடைய குலதெய்வத்தை மனசுல நினைச்சுக்கிட்டே இருக்கணும். ஒரு குறையும் வராது. சனிக்கிழமை, சனி பெயர்ச்சி, அமாவாசை எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்க விக்னங்களை தீர்க்கக்கூடிய முதற்கண் கடவுள்னு சொல்லக்கூடிய விநாயகர் பெருமானையும் வழிபாடு செய்யுங்க. ஒட்டு மொத்தமா ஒரு பிரச்சனையும் இல்லாம தவிடு பொடி ஆக்கிடுவார். இப்ப இருக்கிற பிரச்சனையும் சரி, வரக்கூடிய பிரச்சனையும் சரி, உங்களை விட்டு விலகி ஓடும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்க நீல நிறம். இந்த நாளை இந்த நிறத்தை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டத்தை ஈர்த்து கொடுக்கும். அதே மாதிரி நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் ஒன்றாம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் மேம்படக்கூடிய நாள். அதே மாதிரி எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டு கையிருப்பு கரைவதற்கான வாய்ப்பு இருக்கு. நிறுத்தி நிதானிச்சு செயல்படணும். உங்க வேலையை வந்துட்டு இன்னைக்கு மதியம் வரைக்கும் ஈஸியா நடக்கும். ஆனா சந்திராஷ்டமா இருக்கிறதுனால எல்லா விதங்களிலுமே எச்சரிக்கை அவசியம். அர்த்தபூர நட்சத்திரம், வியாபாரத்துல உங்களுடைய கோபதாபங்களை வெளிப்படுத்த வேணாம். வாடிக்கையாளர்களை அனுசரிச்சு நடந்துக்கோங்க.
அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையால இன்னைக்கு மகிழ்ச்சி உண்டு. குறிப்பா ஒரு வரியில சொன்னாக்கா இன்னைக்கு கொஞ்சம் கனிவு வேணும். அடுத்து உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம், பிரச்சனைகள் நீங்கும். குடும்பத்துல மகிழ்ச்சி அதிகமாகும். வியாபாரத்துல புதிய பாதை தெரியும். முதலீட்டுல நீங்க எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். அதே மாதிரி உங்க தாய்கிட்ட நீங்க எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்கும். சோ இந்த நாள் சிம்ம ராசிக்கு இப்படிதான் இருக்க போகுது. வாழ்த்துக்கள்ங்க.